புதுகை வரலாறு நேயர்களுக்கு வணக்கம். இந்தியாவில் குறிப்பாக தமிழகத்தில் உடல் உறுப்பு தானம் குறித்த விழிப்புணர்வு அதிகமாகி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் முதல் முறையாக உடல் உறுப்பு தானம் குறித்த நிகழ்வு இன்று நடைபெற்றிருக்கின்றது. புதுக்கோட்டை முத்துமீனாட்சி மருத்துவமனையில் இன்று நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு குறித்து மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவு மருத்துவர் டாக்டர் அர்ச்சனா நம்மிடையே இருக்கின்றார். அவரிடம் பேசுவோம். மேடம், இன்னைக்கு நம்மளுடைய மருத்துவமனையிலிருந்து மூன்று உடல் உறுப்புகள் தானமாக பெறப்பட்டிருக்கின்றது, இது குறித்து சொல்லுங்க மேடம்.
வணக்கம். நமது மருத்துவமனைக்கு நேற்று முன்தினம் தலை காயத்துடன் வந்த ஒரு பேஷண்ட்டு மூளை சாவு என்று நாங்கள் உறுதி செய்தோம். பல மருத்துவர்களோட டீம் வச்சு மூளை சாவு என்று நேற்று காலையில் நம்ம முடிவு செய்தோம். அதை பற்றி நம்ம அட்டன் அவங்களோட பேஷண்ட்டோட அட்டண்டர்ஸ் கிட்டேயும் பேசினோம். அது அவங்களும் அதை ஒத்துக்கிட்டாங்க, அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சதுக்கப்புறம் உடல் உறுப்பு தானத்தை பற்றி ஒரு செய்தியை முன்னே வைத்தோம். அதற்கு அவங்க உடனடியாக வில்லிங் சொல்லியிருந்தாங்க. அதற்காக மற்ற நடைமுறைகள் என்னங்கிறத ஆலோசித்து நம்ம வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு ப்ரொசீட் பண்ணோம். இது வந்து நெக்ஸ்ட்டு நம்ம அதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷனில் பதிவு பண்ணி நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்குன்னு உடல் உறுப்பு தானத்துக்கான ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குது. அதில் ரெஜிஸ்ட்ரேஷன் பதிவு பண்ணி அதற்கான ப்ரொசீஜர் எல்லாமே ஃபாலோ பண்ணோம். அதற்கப்புறம் அந்தந்த உறுப்புகள் அந்தந்த ஹாஸ்பிட்டலுக்கு அலோகேட் பண்ணியிருந்தாங்க. அந்தந்த டீம்ஸ் இன்னைக்கு காலையில் நம்ம ஹாஸ்பிட்டல் ரீச் ஆகி அந்தந்த ச உடல் உறுப்புகளை எந்தெந்த ஹாஸ்பிட்டல் அலோகேட் பண்ணியிருக்காங்களோ அந்த உறுப்புகளை எடுத்துட்டு போயிருக்காங்க. இப்போ நம்ம லிவர் ரெண்டு கிட்னி எடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு கிட்னி, இன்னொரு ரெண்டு ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு மற்ற உறுப்புகள் சென்று அடைந்துள்ளது. அதற்கான மற்ற ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே அந்தந்த ஹாஸ்பிட்டலில் பண்ணுவாங்க. ஸோ உடல் உறுப்பு தானம் அப்படிங்கிறது இப்போ நிறையவே விழி விழிப்புணர்ச்சி வந்துட்டு இருக்கு. நம்மளோட தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் அதற்கான நிறைய ஸ்டெப்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க. அந்தந்த ரிலேட்டிவ்ஸ்க்கான அந்தந்த கவர்மெண்ட் அத்தாரிட்டிஸ் வச்சு அவங்களுக்கு ப்ரைஸ் கொடுக்கறது, அதுக்கான இது மாதிரி நிறைய ப்ரொசீஜர்ஸ் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. பட் ஸ்டில் இன்னும் வந்து நிறைய பேருக்கு அதோட விழிப்புணர்ச்சி இருந்தாலும் நிறைய விஷயத்தினால தயக்கம் அடைகிறாங்க. அதை பண்றதுக்கான தயக்கம் நிறைய பேர் நிறைய பேர்கிட்ட சொன்னாலும் அதற்கான தயக்கம் நிறைய இருக்கு பப்ளிக்ல. இதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் வெளியில கூட அதுலேருந்து வெளியில வரணும். நம்ம இந்த உறுப்பு தானம் பண்றது மூலம் பல வாழ்க்கை பல பேரோட வாழ்க்கை நல்லா செழிப்படையுது. எவ்வளவோ பேர் டயாலிசிஸ்ல இருக்காங்க, எவ்வளவோ பேர் மஞ்சக்காமலை சஃபர் பண்றாங்க. ஸோ இந்த டயாலிசிஸ்லாம் இப்போ கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்டுங்கிறது எவ்வளவோ முன்னேறிடுச்சு, எவ்வளவோ சக்ஸஸ் ரேட் நல்லா இருக்கு. ஸோ இந்த உடல் உறுப்பு தானம் எங்கள் ஹாஸ்பிட்டலில் நடந்தது மூலம் இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தின் மக்கள் மற்றும் சுற்றி இருக்க கிராமங்கள் எல்லாருக்குமே இது ஒரு பெரிய விழிப்புணர்ச்சி. இது நிறைய பேர் முன்னே வரணும். அதனால நிறைய பேர் வாழ்க்கை செழிப்படையும். Thank you.
Madam Archana சொன்னது மாதிரி புதுக்கோட்டை மாவட்டத்தில் முதல் முறையாக இந்த சம்பவம், அதாவது இந்த உன்னதமான நிகழ்வு நடந்திருக்கின்றது. ஒருவர் சாலை விபத்தில் இறந்திருந்தாலும் அது அந்த அவருடைய குடும்பத்திற்கு நீங்கா துயரமாக இருந்தாலும் அவருடைய உடல் இன்று மூன்று பேர் உடல் மூலம் பொருத்தப்பட்டு அவர்கள் எதிர்காலத்தில் இந்த உலகில் வாழப்போகிறார்கள் என்பது அவர்களுக்கும் ஒரு ஒரு பெரிய நிகழ்ச்சியை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை.